மிதுன ராசி அன்பர்களுக்கு guru பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுது. ஏன்னா இந்த guru பகவானது பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். அப்போ அதற்குள் இருக்கக்கூடிய இந்த காலம் எப்படின்னா, இப்போ இருந்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த guru பகவான் வந்து பிப்ரவரி மாசம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அவர் பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல், மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே அந்த இடத்துல சுபிக்ஷமான ஒரு நிலையில இருப்பார். அப்போ அவர் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள், தன்னம்பிக்கை மிக்க ராசி அன்பர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு அதிபதிய புதன் பகவான். அந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா அவர் உங்களுடைய வீட்டுக்கு ஆட்சி பிளஸ் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதி, அங்க உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அப்போ உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய சுய முயற்சியில, உங்களுடைய சுய திறமையில பெரிய இலக்கு அடைவீங்க. அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஷயத்த முடிவு எடுத்தீங்கன்னா முடிக்காம தூங்க மாட்டீங்க. அவ்வளவு பர்ஃபெக்டா யோசிச்சு எதுலையுமே செயல்படக்கூடியவங்க நீங்க. அப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்போ கண்டகச்சனி வந்ததோ அப்பிருந்தே பிரச்சனைகளை சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. பட் இருந்தாலும் இதுல ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுக்கிறீங்க, கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு மேல வர மாதிரி தெரியுது, மீண்டும் பார்த்தா அப்படியே டிராப் ஆகுறீங்க. அப்ப ஏதோ ஒண்ணு தெரியுது, ஏதோ ஒரு விதத்துல டிராப் ஆகுது, ஏதோ ஒரு விதத்துல பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாகுது. ஏன் இந்த சூழல், எதனால இந்த நிலைகளை நாம் உண்டாக்குறோன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ இந்த குழப்பங்களுக்கு காரணம் ஒரு புறம் கிரகங்களுடைய நிலைகளா இருந்தாலும், இப்போ guru பகவான் பாருங்க உங்களுக்கு ரிஷபத்துல இருக்காரு. பட் அவர் அந்த இடத்துல இருந்தும் கூட வக்ர நிலையானதுனால ஏழு பத்துக்கு அதிபதி இல்லையா, ஒரு ஒரு ராசியினுடைய ஏழு பத்திற்கு அதிபதி போய் வக்ர நிலை அடையும் பொழுது ஏழுன்றது உங்களுடைய மனைவி மட்டுமல்லாம நட்பு ரீதியில் இருந்து பழக்க வழக்க ரீதி வரைக்குமே அந்த ஏழாம் இடம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாடிக்கையாளர்கள், அந்த வாடிக்கையாளர்களை ஒரு தொழில் ரீதியிலையும் சரி ஒரு வேலை ரீதியிலையும் சரி நீங்க திருப்திப்படுத்தணும்னா அந்த ஏழாம் இடம் பலமா இருக்கணும். அடுத்தது பத்தாம் இடம். பத்தாம் இடத்திற்கு அதிபதி guru பகவான் வந்து உங்க தொழில் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி. அப்போ அவர் ரொம்ப முக்கியம். அதுலயும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த தொழில வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னாலும் அதை நம்ம ஸ்டாண்ட் பண்ணாலும் அந்த guru பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுல குறிப்பா சொல்லணும்னா guru பகவான் புத்திரகாரகன், உங்களுடைய பிள்ளைகளுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியவர். அதுலயும் அடுத்தது தனகாரகன், தனம் கொடுக்கல் வாங்கல் பணம் வரவு செலவு எல்லா விஷயத்தையும் அவர் தான் நிர்ணயிக்க முடியும். இப்படி இந்த எல்லா ஸ்தானாதிபதியும் ஒரு வக்ர நிலையில நிற்கும் பொழுது என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷனை உண்டாக்கிடும். அது என்ன பண்ணும்னா உங்களுடைய மூவ்மெண்ட்டை எவ்வளவு வேகமா நீங்க போனாலும் சம்மந்தமே இல்லாம போய் பிரேக்கை நின்றுடுவீங்க.
இது ஓகே முடிஞ்சிடும், நாளைக்குள்ள முடிஞ்சிடும், இல்ல இந்த வாரத்துல முடிஞ்சிடும், இந்த மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும்ன்ற அளவுக்கு எல்லாம் நெருங்கி வந்து அதுவே சம்மந்தமே இல்லாம ஒவ்வொருத்தரும் மூணு மாசம் ஆறு மாசம் எல்லாம் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு இந்த ஒரு சூழலை உண்டாக்கிடும். அப்போ இந்த வக்ர நிவர்த்தி ஒரு பக்கம் வரப்போகுது, அது இல்லாம அவர் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தருணமா ஒரு புறம் இருக்க போகுது. இதுல வரக்கூடிய மார்ச் மாசத்துல சனி பகவானும் பெயர்ச்சி ஆயிடுவாரு. அப்போ இதுல கணக்கெடுத்து பார்த்தா பத்தாம் இடம் ரொம்ப பலம் பெறுது. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான ஒரு பலனை நீங்க சந்திக்கக்கூடிய தருணமா இது இருக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் மாபெரும் பலமான ஒரு ரீதியில சக்சஸ்ஃபுல் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. அதனால மூவ் பண்ணுங்க, ஸ்ட்ராங்கான ரீதியில இறங்கி போல்டா செயல்படுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பரிபூர்ணமா நீங்க போகுது, இருந்த இடைஞ்சல்கள் நீங்க போகுது, பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலக போகுது. குறிப்பா வேலையில நீங்க சந்திச்ச மன உளைச்சலும் தேவையில்லாத குடைச்சல்களை எல்லாத்தையும் சரியாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதுலயும் சிலருக்கெல்லாம் ரொம்ப மன வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, இருந்த வேலையே போகக்கூடிய நிலைமை. அடுத்தது டக்குன்னு ஒரு வேலையை தேடணும், என்ன பண்றதுன்னு தெரியல, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன், பட் ஆனா ரிசல்ட் இன்னும் வரல, என்ன நடக்க போதோ தெரியல என்ற குழப்பம் இருக்கும். கவலைகள் வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையில் அமைஞ்சு வரும். உங்க முயற்சிகளில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. இத்தனை நாள் நீங்க இருந்ததை விட இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க. குடும்பத்துல சுப காரியங்கள், சுப விஷயங்கள், வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அமைக்கக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேம், ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வந்தீங்க, யதார்த்தமா இருந்தீங்க, தன் முயற்சிகளால் அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்க வேலை தான் வேலை நினைக்காம மத்தவங்க வேலை கூட முடிச்சு கொடுப்பீங்க. அப்படி எல்லாத்துலயும் பார்த்து பார்த்து ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ண நீங்க இந்த கொஞ்ச காலமா தேவையில்லாத இடைஞ்சல்களும் குடைச்சல்களும் இதனால மன உளைச்சல்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கூட நெருங்கி வந்து கிடைக்கிற நேரத்துல தடப்பட்டு நிற்கும், சம்மந்தமே இல்லாத இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலைமை, இப்படியெல்லாம் சில மன உளைச்சல்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க மிதுன ராசி அன்பர்கள். கண்டிப்பா அது எல்லாத்துக்குமே எதிர்மறைவா இப்போ உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நடக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்க போகுது. விஞ்ஞானத்துறையிலையும் மருத்துவத்துறையை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு புது புது கண்டுபிடிப்புகளை பெரிய லெவலில் ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு, ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு எல்லாமே வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் சாதாரண இடத்துல இருந்து வெளிநாடு வரைக்குமே உங்களுடைய தொழில்துறையில் ஒரு பெரிய லெவல் ஒரு அங்கீகாரத்தை உருவாக்குற அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நான்காம் வீட்டில guru பகவானது பார்வை விழுறதுனால உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, உங்களுடைய செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். பெரிய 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 ஆட்களுடைய நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். மொத்தத்துல இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் உங்களுடைய லைஃப்ல அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாபெரும் இலக்கு அடைகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். குறிப்பா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க சினி ஃபீல்டு சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வந்து திடீர் வாய்ப்புகளும் திடீர் மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். குறிப்பா நட்பு ரீதியிலையும் பந்தங்கள் ரீதியிலையும் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய தருணமா இருக்கும். ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அது மட்டுமல்ல, வந்த வேகத்துக்கு எவ்வளவோ ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு எங்கேயோ இருக்க வேண்டிய நீங்க இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு நிலை. உண்மையை சொல்லணும்னா இனம் புரியாத மன அழுத்தம், நம் இங்க உங்க மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் மிஸ் ஆயிடுமோ, எங்கேயாவது தப்பு நடந்துருமோ, கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போயிடுமோன்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கிடுவீங்க. வரக்கூடிய தருணங்களில் ஒரு மாபெரும் இலக்குகளை உண்டாக்க போறீங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் தடப்பட்டவங்களுக்கு கிடைக்கும், முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கைக்கூடி வரும். ஆக ஆல்ரெடி வெளிநாட்டில நான் இருக்கிறேன், நான் வேலை சார்ந்த ரீதியில நல்லா போயிட்டு இருந்தேன், திடீர் பிரச்சனைகளால இப்ப வேலை மாற்றங்கள் உருவாயிடுச்சு, அதற்குரிய முயற்சிகள் எடுக்கிறேன், எதுவும் கை கொடுக்கலன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா கை கொடுத்துரும். guru பகவான் முழுமையா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலதான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய இந்த மூன்று நான்கு மாதங்கள் நீங்க வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான மூமெண்ட்டை உண்டாக்குங்க, ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப ரீதியில மிதுன ராசி அன்பர்கள் நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட் உங்களுடைய கஷ்டமும் உங்களுடைய ரிஸ்க்கும் எதையும் புரிஞ்சிக்காம உங்க நிலை என்னன்னு தெரிஞ்சுக்காம ஒரு வார்த்தைகள் பேசும் பொழுதோ இல்லை பேசக்கூடிய வார்த்தைகள் புரிஞ்சிக்காம போகும் பொழுதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதனால மன அழுத்தங்கள் இல்லாம குடும்பத்துல தேவையில்லாத பிளவுகள் உண்டாகும். இது எல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் ஆஹ் மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் புத்திர பாக்கியம் இல்லாம தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரே வீட்டில வாழக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, பேச்சுவார்த்தை இல்லாம மனச்சஞ்சலத்தோட வாழக்கூடிய சூழல்கள் எல்லாமே மூன்றாவது நபர்களால உண்டாகி இருக்கும். உங்களுடைய பந்தங்களுக்காக நீங்க பேச போய் உங்களுக்கு அதுவே தலைவலியா போயிருக்கும். இப்படி எல்லாமே ஏன்னா நீங்க ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்ட்டு ஒரு பத்து ரூபா பணம் கொடுத்து, இல்ல ஆன்லைன் சார்ந்த ரீதியில குறிப்பா நீங்க பணம் போட்டு நமக்கு பத்து ரூபா வருமேன்ற எண்ணத்துல நம்பி மோசடியாகி இன்னைக்கு குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள்ல வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் நிலைமை போயிருக்கும். இப்படி நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்திருப்பீங்க. அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களில் சரி செய்திருவீங்க. அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. மேற்கொண்டு திருமண வாய்ப்புகளில் தடப்பட்டவங்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதற்குரிய மேன்மைகள் கைகூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க. இதுல உங்களுடைய குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இந்த guru பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய சத்துருஸ்தானத்துல விழுது. அப்போ கடன் சுமைகள் நீங்கிறது மட்டும் அல்லாம தொழில் வேலை ரீதியில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் விலகும். இத்தனை நாளா நீங்க பட்ட அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்து பார்த்து செய்த திருமண லைஃபும் பிளாக் ஆகி நிற்கும். அந்த பாதிப்புகளை சரி செய்திருவீங்க. அவங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய தடைகளை உடைச்சு மீண்டும் ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய காலமா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாயிடும். ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாயிடும். ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா எனக்கு பாதிப்புகளா இருக்கு. குறிப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது முதுகுல இருந்து கிட்டத்தட்ட பேக் இடுப்பு வரைக்குமே சிலருக்கு பிரச்சனைகள், சிலருக்கு வயிற்றுல ஆபரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. இது எல்லாமே ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அது மட்டும் அல்லாம உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும்.